ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? Bigg Boss season 9 Tamil. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோ 3 வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னப்பா 3 பெருசாக ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. பட் நாமினேஷன் ப்ரொமோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ நாமினேஷன் ப்ரொமோனா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஏற்கனவே பேசுனது தான். ஏன்னா நாமினேஷன் வீடியோ காலைல இல்லை, நேற்று நைட்டே வெளியே வந்துருச்சு. நான் காலைல வந்து வீடியோ போட்டிருந்தேன். ஸோ பார்த்துருப்பீங்க, எல்லாருமே வந்து நாமினேஷன்ஸ்குள்ளே வந்துட்டாங்க. 9 பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். ஓகே, ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாமினேஷன்ஸ்க்கான ப்ராசஸில் யார் யாரெல்லாம் நாமினேட் பண்ண முடியுங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ கமருதீன் வந்து யாரையும் நாமினேட் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் பார்வதி திவாகர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து வாங்கியிருப்பாங்க. ஸோ அதனால் அவங்களையும் நாமினேட் பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது யாரை நாமினேட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நமக்கு வந்து ஆச்சரியமான தகவல்கள்லாம் கிடைக்குது. அப்படி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 9 பேர் சும்மா திணற திணற வந்திருக்காங்க. அந்த 9 பேரில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மிஞ்சி போனால் ஒருத்தர் தான் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதிகமாக இருக்கிறது. அது யார் அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்தான் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இது யாராக இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் எனக்கு ஒரு ஜட்மெண்ட் இருக்குது யார் போகிறா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, முதல்ல இந்த ப்ரொமோ பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து அரோரா ப்ராப்ளம் வரும்போது கூட நம்மக்கிட்ட நிற்க மாட்டா பிக் பாஸ், அவ பாட்டு வந்து ஓடி போயிடுறா அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்துக்கள் வந்து முன்வைக்கிறார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதே மாதிரி வந்துட்டு பாண்டான்றா கெமி. அப்படி எதுவும் தெரியலையே. அரோரா பார்த்தா பேண்டா மாதிரியா இருக்கு, என்னடா இது அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் தான். ஒருவேளை பெரிய பேண்டாவா இருக்குமோ அப்படின்ற மாதிரி, சரி அப்படின்ற மாதிரி இல்லை. அடுத்து வேற என்ன, வேற நிறையா இருக்கு. அப்புறம் கெமி வராங்க, அப்புறம் அவங்களும் அரோரா அப்படின்றாங்க. அதான் அந்த பேண்டா மேட்ரு. அடுத்து நம்ம துஷாரும் வினோத் வந்துட்டு ஆதிரை கேம் புரியலன்றார். யாரு? நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து கேம் புரியலையா? தெரியும்பா எங்களுக்கு, ஃப்ரைட் ரைஸுக்கு கேம் புரியல. அவன் எப்படிப்பட்ட ஆளு, எப்படிப்பட்ட வேங்க, அவன் எப்படிப்பட்ட ஒரு புலி, அவன் கேம் புரியுதுல அவனுக்கு. துஷாருக்கு கேம் புரியுது, ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இவனுக்கு கேம் புரிய மாட்டேங்குது. அவனுக்கு கேம் புரிய மாட்டேங்குது. யாருக்குடா டேய், முதல் ஃப்ரைட் ரைஸ் உனக்கு கேம் புரியுதாடா? அப்புறம் வினோத் வந்து பார்த்தீங்கன்னா டீலக்ஸ்ல இருந்து ஆதிரை வந்து அடிக்கடி பிக் பாஸ் வீட்டில் ஆடுறாள், அந்த காரணம் சொல்லி நாமினேட் பண்றாரு. ஓகே தான் அது. அப்புறம் பிரவீன் ரம்யா பம்பரம் போல சுத்துறா சார், அங்கிட்டு இங்கிட்டு பம்பரம் போல சுத்தி வந்துட்டு இருக்கா அப்படின்ட்டு. அது கரெக்டு தானே? ஏன்னா திடீர்னு வந்து அக்கா தங்கச்சின்றா அண்ணன்றா, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா
என்னடா காய்கறி சண்டை போடுறீங்க, அதுதான் ஒண்ணு அதுதான்
அப்படின்றா.
நான் நினைச்சிட்டு இருக்கீங்க எல்லாம் சும்மா பேசாத, அதெல்லாம் வரக்கூடாது நீ, அதுதான் ஒண்ணு
அப்படின்ற மாதிரி ஏமா நல்லா தான் பேசிட்டு இருந்தா அப்படின்ற மாதிரி திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நாரி விட்றா. ஸோ அதனால் அது வந்து கரெக்டான ஒரு பிரவீன் நல்லா தான் சொன்னாப்புல. அப்புறம் நம்ம திவாகர் வந்து கோவத்தில் நிறைய வார்த்தைகள் வந்து விடுறாங்க சார், அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும் சார் அப்படின்ற மாதிரி திவாகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து சொல்லிட்டார். ஸோ ஆக மொத்தம் யார் யார் நாமினேஷன்ஸ்குள்ளே வந்திருக்காங்கிறத நான் ஏற்கனவே நோட் பண்ணி சொல்லிட்டேன். வீடியோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ இப்பயும் சொல்கிறேன், அதை நான் எழுதவும் செய்கிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை, ஆரோரா, துசார், ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஸா, ரம்யா, ஓகே. எத்தனை பேர் ஆச்சு? 1 2 3 4 5 ஆயிடுச்சு. இன்னும் 4 பேர் வேணும். ஓகே, பிரவீன், வினோத். ஸோ 1 2 3 4 5 6 7 ஆயிடுச்சு. இன்னும் 2 பேர் யாரு? இன்னும் 2 பேர் யாரு? கரெக்டாக சொல்லுங்க. பார்வதி வரல, திவாகரும் கிடையாது, வியானா. ஓகே, வியானா 1. அப்புறம் இன்னும் 1. எஃப்ஜே இல்லை, எஃப்ஜேவும் இல்லை. வேற யாரோ சொன்னேங்க, இருங்க வரேன். டக்குன்னு ஒன்று ஞாபகம் வர மாட்டேங்குது. கமருதீனும் கிடையாது. எக்ஸாம் எழுதிட்டேன், எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன்றீங்களா? இல்லைங்க, இது பார்த்துட்டு இருக்கேன் திவ்யா. 1 2 3 4 5 6 7 8 9 8 தான் இருக்கு. இன்னும் ஒன்று யாருங்க? துசாரா? துசார் சொல்லிட்டேனே. ஆதிரை, அரோரா, துசார், சுபிக்ஸா, ரம்யா, பிரவீன், வினோத், வியானா, Kalaiyarasan. Yes, Syed Ali, very good man. So அவன் தான் இந்த வாரம் வெளியேற்ற போகிறோம். சரியா? நான் தான் இந்த bigg boss நடத்திட்டு இருக்கேன், அதனால நான் தான் சொல்றது தான் கேட்கணும். ஓகே ஓகே, அவனை இன்னைக்கு இந்த வாரம் வெளியேற்றணும் நம்ம. அதற்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்றத நான் நம்புறேன். கொடுப்பீங்களா, கொடுக்க மாட்டீங்களா? துண்டு பீடி காலி ஆகணும் இந்த வாரம். துண்டு பீடி காலி ஆகலை அப்படின்னா முடிச்சு விட்ருவேன் நான். ஸோ ஃப்ரைட் ரைஸா துண்டு பீடியா என்ன வேணும் உங்களுக்கு? வெளியே வர்றப்ப நீங்கள் என்ன சாப்பிடணும்? துண்டு பீடி சாப்பிடணும், ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடணுமா? எனக்கு என்னமோ ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடணும் போல தான் இருக்கு. எனக்கு என்னமோ ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடணும் போல தான் இருக்குது. ஆனால் துண்டு பீடி தான் தூக்குவாங்களா அப்படின்ற மாதிரி தெரியும். ஏன்னா ஃப்ரைட் ரைஸ் வந்து கண்டென்ட் அரோரா விட மாட்டான். அரோரா காலில் ஒருத்தர் ஒப்பாரி வச்சா இப்போ திருப்பி ஒருத்தர் ஒப்பாரி வைக்கிறா. திருப்பி வந்தான், வந்துட்டு எனக்கு வந்து வேணும், நான் உன்னை விட்டு போக மாட்டேன், நான் எனக்கு விட்டு விட மாட்டேன், எனக்கு விட்டு போக மாட்டேன் அப்படின்றான். நீ விட்டு போவேணா, நீ கிளம்பிருன்றேன் துசாரு, நீ கிளம்பிரு. விக்கல் விக்ரம் கெமிலாம் வந்து அந்த வீட்டுக்கு போயிட்டாங்கங்க. நாமினேஷன் மாறிட்டாங்களாம். கெமியும் விக்ரமும் மாறிட்டாங்க. ஓகே, 2 பேர் மாறி இருக்காங்க, கெமி அண்ட் விக்ரம். அதை எழுதிடுவாருங்க. கெமி விக்ரம் மாறி இருக்காங்க, வீடு மாறியாச்சு. ஸோ யாருக்கு ஃப்ரைட் ரைஸ் போகணும், யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஆள் போகணும்? ஃப்ரைட் ரைஸா இல்லை நார்மலா? நீங்கள் தான் சொல்லணும்.
சுபி போக வேண்டாம், சுபி போகாது. எதுக்கு சுபி போகுது? சுபி போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ இதுதான் நடந்துச்சு. அதில் சில ஆட்டிடியூட்ஸ்லாம் வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அந்த ஆட்டிடியூட்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். ஓகே, பார்ப்போம். சலலல்லா அல்லல்லல்லா. ஏய் நோ நோ, Vijay television மக்களே லைக் பண்ணிக்கோங்க. மக்களே லைக்கே பண்ண மாட்டீங்க, லைக்கே பண்ணுங்க. அப்போ இன்னைக்கு எபிசோட் அவ்வளோதானா? ஊஹூ, ஹாப்பி தீபாவளிமா, ஹாப்பி தீபாவளி. அந்த ஆதிரையோட மூஞ்ச பார்க்கும்போது எப்படி சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா ப்ரொமோவில். இந்த இதையும் போட்டுருவோமா? அம்பி மாதிரி இருக்குல்ல.
பிக் பாஸ் வீட்ல இருந்து வெளியேற்ற இரண்டு நபர்களை தேர்வு செஞ்சு சொல்லணும். அரோரா ப்ராப்ளம்னு வரும்போது அவங்க ஸ்டாண்ட் பண்ண மாட்டாங்க.
அரோரா ப்ராப்ளம்னு வரும்போது ஸ்டாண்ட் பண்ண மாட்டாங்க.
அரோரா சொல்றேன்.
அரே ரிசல்ட் பிக் பாஸ்
இந்த வீட்டில் ஒரு பேண்டாவா
பேண்டாவா? இது எந்த ஆங்கிள் பார்த்தாலும் எனக்கு பேண்டாவா தெரியலையேப்பா. உங்களுக்கு யாருக்காவது பேண்டாவா தெரியுதா இதை மூஞ்ச பார்க்கும்போது? எனக்கு எதுவும் தெரியலையே அந்த மாதிரி.
இருக்கிறாங்க.
ஆதிரை கேம் இன்னும் சரியா புரியாத மாதிரி
ஓ, உனக்கு அப்படியே புரிஞ்சு அழுத்து தள்ளிட்டார் அப்படியே மூதேவி. மூஞ்சி மோரே மாதிரி கேம் புரியலையா மூதேவிக்கு.
எனக்கு தோணுது.
நான் ஆதிரை நாமினேட் பண்றேன்.
என் தலைவன் வந்துட்டான் பாரு, கானா வினோத் தான் என் தலைவன். தலைவி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தலைவி, ஒன்று மதுரக்கார கிளி, இன்னொன்று வியானா மைனா. அடுத்து தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத்
வீட்டுக்கு வந்ததுல இருந்து உள்ள வந்து பிக் பாஸ் அந்த வீட்டுக்கு வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
அடிச்சு காலி பண்ணுறான் ஆதிரையை.
ரம்யா சுத்தி சுத்தி பம்பர மாதிரி எல்லாம் ஒரு
பிரவீன்ராஜ் பார்க்கறது தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கேன், ஆனால் ஆள் கொஞ்சம் விவரமானதான் இருக்கான்ல. பிரவீன்ராஜ் விவரமாக தான் இருக்கேன், விவரமாக தான் இருக்கேன்.
ஒரு ரோல் பிளே மாதிரி ஒன்று பண்றாங்க. ரம்யா சார் சம்பந்தமே
ரோல் பிளே பண்ணுறேன்.
இல்லாம கோவப்பட்டு ரொம்ப அநாகரிகமா நடக்கிறாங்க.
சம்பந்தமே இல்லாமல் கோவப்பட்டு ரொம்ப அநாகரிகமாக நடக்கிறாங்களோ சார், எனக்கு டவுட்டாக இருக்கு சார் எனக்கு அப்படின்ற மாதிரி திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறார். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோ வந்து முடியுது. இதோ வந்து ப்ரொமோ வந்து முடியுது. ஸோ ஆக்சுவலாக கானா வினோத் அவர்கள் பட்டையை கிளப்பி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நம்ம திவாகரை வந்து அடிச்சு தும்சம் பண்ணிட்டு இருக்கார், ஏய் போயா அப்படின்ற மாதிரி. அந்த லெவலுக்கு தலைவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரிச்சு மேயர் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கானா வினோத்தோடைய ஆர்மியா எல்லாரும் இருப்போம், வேற லெவல் பண்ணுவோம், அடிச்சு தூக்குவோம், ஃபன் பண்ணுவோம். பாஸ் கம்முன்னு இருங்க, பிக் பாஸ் டீம் காது கேட்டுற போது மக்கள் ஓட்டு மதிப்பில்லை. ஆமாங்க, மக்கள் ஓட்டுக்கு மதிப்பில்லை. ஸ்டீவன்சன் என்னடா தம்பி காலைல 2 பேரும் வந்தேன், நீ வரல, பாத்தியான்னு தெரில, நீ பாட்டு வர சொல்லிட்டு நீ என்ன வரமாட்ற. ஸ்டீவன்சன் பார்வதியும் மீனாவும் பிபி ஹவுஸ் பக்கம் உட்காந்துருக்காங்க. ஸோ அவங்க தான் ஸ்டாப் ஆயிருக்காங்க. வியானா ஏற்கனவே இருக்காங்கப்பா. ஓ பார்வதி வியானாவாமா? சரி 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 ஓகே. ஸோ அவங்க ஸ்டாப் ஆயிட்டாங்கன்றீங்க. அப்போ பார்வதி மிஸ் பண்ணிட்டாங்க. ப்ரோ உங்கள் மைனா அல்லகியா இருக்காங்களா? அழுகியா? ஒயில்டு கார்டு இல்லையா ப்ரோ? இல்லை, இன்னைக்கு ஒயில்டு கார்டு 2 பேர் வந்திருக்காங்களே, அனுபமாவும் விக்ரம் பையனும்.
அனுபமா விக்ரம் பையன் வந்திருக்கான் இங்கோ வைல்டு கார்டு. நம்புறீங்களா நீங்க? இதான் ரெண்டு பேரும் தான் செமையா இருக்கும். விக்ரம் பையன்லாம் அதுவும் கபடியில் ஆடும்போது தொடைகடெல்லாம் கிழிச்சிட்டு வருவானாம்ல, ஆத்தாடி ஆத்தா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அவங்களாம் வைல்டு கார்டு சூப்பரா அப்படியே வந்துட்டாலும் அவங்க இந்த ஷோக்கு வந்ததே நான் யோசிக்கிறேன், எதுக்கு வந்தாங்க இந்த மாதிரி மொக்க ஷோக்கு அப்படின்ட்டு. ஒழுங்கா வெளியே வந்து தூத்துக்குடி பக்கம் திண்டுக்கல் பக்கம் போயிருக்கலாம் ப்ரொமோஷனுக்கு. பிக் பாஸ் வீட்டுக்கு வந்து தப்பாகி போச்சு. So Kamaruddin is not a hero, is a supporting character, but is talking like hero. அது ஓகேங்க. ப்ரோ ஃப்ரைட் ரைஸ் மைனாவுக்கு ஸ்கெட்ச் போடுறானா? ஏய் உனக்கு அரோரா தான், மைனா எனக்கு தான். வினோத் மட்டும்தான் ப்ரோ நல்ல பிளே. இந்த வாரம் வினோத்துக்கு தான் ஓட்டு அதிகமாக வரும்னு நினைக்கிறேன். முத்துக்குமரன் இந்த சீசனுக்கு வைல்டு கார்டு ரொம்ப முக்கியம். ஆமாங்க கரெக்ட். உங்கள் மைனா க்யூட்டாக இருக்காங்கன்னு சொன்னேன். ரைட் ரைட் ரைட், அவங்க க்யூட்டு தானப்பா. இந்த வாரம் வினோத் மட்டும்தான் நல்ல பிளேயர். எஸ், வினோத்னு பேர் வச்சவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காமெடியாக தான் இருக்காங்க. மஞ்சரி மாதிரி ஒரு ஆள் ஒயில் கார்டு மூலமாக வர வேண்டும். மஞ்சரி. ஆனால் பழனிக்குமார் நீங்கள் இதையும் பார்க்குறீங்க பாருங்க. நீங்கள் உட்காந்து நான் லைவ்ல அப்பப்போ போயிட்டு வந்துடுறது, வெளியே வந்துடுறது. ஃப்ரைட் ரைஸ் உனக்கு அவ்வளோதான். எங்கள் மைனாட்ட போனேன், ஃப்ரைட் ரைஸ் பொறி போட்டுருவேன் நான், பார்த்துக்கோ டெய்லி. மைனா தான் super, not interest in love dramas. ஏன்னா she loves Vijiith Daniel Thomas. அவள் வந்து விஜித்தை லவ் பண்ணுறான், அதனால உள்ள ட்ராமா பண்ண மாட்டான் என் செல்லக்குட்டி. உங்களுக்கு புரியுதா இல்லையா? நீங்களும் கியூட் சூப்பர் பண்றீங்க my just best. Thank you. Happy birthday Yuvan. நன்றி நன்றி ஸ்டீபன் சான், ஸ்டீபன் சான் நன்றி நன்றி வணக்கம். என்ன நடக்குது என்று டுடே மைனா ஆளை அழ வச்சுட்டாங்க ப்ரோவா? ஆமாம் ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன். அதுதான் அடுத்த வீடியோ மவனே. மைனாக்கு சப்போர்ட்டாக இறங்கி அடிக்கிற அடியில் சொம்பு நெளியும் பார்த்து ப்ரோ. ஓல்டு கண்டஸ்டன் வைல்டு கார்டில் வர வாய்ப்பு no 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 no, wild card யார் வர வாய்ப்பு இருக்குது? அதான் நான் சொன்னேன் இல்லைங்க, பிரஜின் சாண்ட்ரான்னு ஒரு கப்புள், அப்புறம் இன்ஸ்டாகிராமில் ஒருத்தவங்க இருப்பாங்க சொன்னேன்ல, தீபிகாவும் இன்னொருத்தவங்க பேர் தெரில எனக்கு கரெக்டாக. ஆனால் ஃபோட்டோ வேணால் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஸோ இவ்வளோதான், மற்றபடி வேறு யாரும் இல்லைங்கிறது தான் புரியுது. Happy Deepavali Daniel, thank you. So எல்லாத்துக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஃபன் பண்ணுங்களா? இல்லைம்மா டைம் இல்லைம்மா, போவோம், டயர்டாக வர்றதுக்கு. பிரியா வினோத் ஆர்மி ஆகிட்டாங்க பிரியா. ஹாப்பி தீபாவளி. சரிங்க பார்ப்போம். சரியா, bye bye, see you, take care, tata.